இப்போ டிமோட்டிவேஷன்லேயே 10 கிலோ ஏறிடுச்சா? ஏறுறதுக்கு சாக்கு, வெயிட் ஏறுறதுக்கு. இல்லை சார், வேற என்ன வெயிட்டு கம்மி ஆகலைன்னு டிமோட்டிவேஷன் ஆகிடுது மாஸ்டர். இவர் அதாவது ஒன்றுமே தெரியாது, நான் என்ன பண்ண முடியும்? அப்போ கற்றுக்குங்க, அதுக்கு தான் வீடியோவும் போடுறோம். வெயிட்டை குறைக்கணும்னு ஆசை இருக்குண்ணா. இப்போ எப்படி தெரியுமா இருக்குது, எனக்கு படிக்கணும்னு ஆசை தான், புக் எடுத்தால் தான் படிக்க முடியும். படிக்கிறதுக்கான ஸ்டெப் எடுக்கணும். சும்மாவே ஆசை ஆசைன்னு சொன்னால் இப்படி ஆசை அடையணும்னா என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும்ல. ஃபுட்டே வந்துருச்சா? உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, அதை அச்சீவ் பண்ணணும், என்ன பண்ணணும்? வெயிட்டு கம்மி ஆகலைன்னு ஸ்ட்ரெச் ஆகுது, ஓகே. வெயிட்டை கம்மி பண்ண என்ன நான் முயற்சி எடுத்தீங்கன்னு கேட்டால் இப்போ சொல்ல மாட்டீங்க, ஆனால் ஸ்ட்ரெஸ் மட்டும் ஆகுதுன்னுவீங்க. இப்போ டெய்லி என்ன எவ்வளோ கேலரி சாப்பிட்டீங்க, ப்ரோட்டீன் எவ்வளோ சாப்பிட்டீங்க? இங்கே தான்மா மேலே, புரியல என்னது? ஏதோ சைடில் வழி இருக்குங்களே, ஷாப் இருக்குது, என்னால் எங்கேயுமே போக முடியல. இங்கே பாருங்க, இப்போ ஷாப் இருக்குது, ஷாப்பை பார்த்துக்க நம்ம இருக்கணுமே, புரியுதா? உடம்பு இருந்தால் தான் எல்லாமே. எல்லாருக்குமே 24 மணி நேரம் தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். டைம் ஒதுக்கி தான் ஆகணும் நம்ம உடம்ப பார்த்துக்கிறதுக்கு. இப்போ வெயிட் ஏறிடுச்சு, உங்களுக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியாது, ஓகே. இப்போ இதை சாக்கு சொல்கிறீங்க, நாளைக்கு ஒவ்வொரு வியாதியாக வரும். எல்லா வியாதிக்கும் முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா வியாதிக்கும் மதர்னு சொல்லலாம். அது எதுன்னு கேட்டிங்கன்னா ஒபிசிட்டி தான். கொஞ்சம் குண்டா இருந்தீங்கன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து ஒவ்வொரு வியாதியாக வரும். ஃபஸ்ட்டு இப்போ லேடிஸாக இருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓடி வரும். இதே வந்து ஜென்ஸாக இருந்தால் தைராய்டு, ரெண்டு பேருக்குமே தைராய்டு வரும். அடுத்தது ஃபஸ்ட்டு ப்ரீ டயபெட்டிக், அடுத்தது டயபெட்டிக், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் ஆகும். Knee pain. Yeah, thank you brother. பாருங்க, ஃபுட்டு வந்திருக்க இடத்துல ஃபுட்டு இல்லைன்னா ஆர்டர் ஹோட்டலில் போட்டு தான் சாப்பிட்றேன். பட் ஹெல்த்தியாக போட்டு சாப்பிட்றேன், அவ்வளோதான். டைம் இல்லை, எனக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது தான், கற்றுக்கணும், ஓகேவா? எனக்கு மட்டும் நான் தெரிஞ்சா பண்ணேன், போக போக ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதா? பயோலேயே நம்பர் வச்சுருக்கேன், அப்படி இல்லைன்னா இங்கே நான் வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், ஓகேவா? இது என்னோடய ஆஃபீஸ் நம்பர். இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா சம் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. You can join paid program. அப்படி இல்லைன்னா ஃப்ரீ சேலஞ்சு நான் எவ்வளவோ போட்டிருக்கேன், யூடியூப் கூட பார்க்கலாம்.
முட்டி வலி இருக்குது. அதான் முட்டி வலி வரும். வெயிட் இருந்தால் முட்டி வலி வரும் தான் செய்யும். அந்த முட்டி வலி இப்போ இருக்குது. உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது? இப்போயே இப்படி இருக்குது. இன்னும் போக போக ஏஜ் ஆக ஆக என்ன ஆகும்? 30 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா 107 கேஜி இருக்கீங்க. 30 வயசுலேயே முட்டி வலினா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. என்னென்னா 30 வயசுக்கு மேலே வருஷத்துக்கு எவ்ரி இயர் 1%லேருந்து 4% வரைக்கும் போனோட டென்சிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும். மசில் மாசும் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அடுத்த வருஷம் இன்னும் மோசமாகும், அதுக்கு அடுத்த வருஷம் இன்னும் மோசமாகும். ஓகேவா? இப்போயே நடக்க முடியல, இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன கண்டிஷனில் இருப்போம்? இது அப்படியே சரியாயிடுமா? மாத்திரை போட்டு சரி பண்ணுற விஷயமா? எவ்வளோ மாத்திரை போட்டாலும் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கேன் இருக்கும். ஓகேவா? ஜிம் போகலையா ப்ரோ? நீங்கள் எங்கே இருக்கேன் பாருங்கள், ஜிம்மில் தான் இருக்கேன். ஹோட்டல் ஃபுட்டில் டயட் இருக்கலாமா? இருக்கலாம் பிரதர். ஆனால் அதையே பொழப்பாக வச்சுக்கக்கூடாது. பாருங்கள், ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து ஓரளவுக்கு சாப்பிட வேண்டியது தான். என்னென்னா ஹோட்டலில் வாங்கினா கட்டுப்படி ஆகுமா உங்களுக்கு? அதுதான் இங்கே விஷயம். கண்டிப்பாக உண்மைதான் சார், உண்மைதான். அதை விட என்னென்னா அந்த குறைக்கணுன்னும் போது அவசரம், உடனே குறைச்சி ஆகணும். எத்தனை நாளில் குறைப்பேன்? தப்பு பண்ணவே கூடாது. ஓகேவா? கரெக்டாக பண்ணணும். இது இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா லைஃப் லாங் ஃபாலோ பண்ணுற விஷயம் இது. ஜஸ்ட் லைக் that சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டப்பா வாங்கி குடிச்சிடலாம், நான் பாருங்கள் இப்படி குறைச்சேன்னு சொல்லி நிறையா பேர் வருவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு ஏமாறக்கூடாது. நல்லா புரிதலோடு பண்ணணும். இப்போ எக்ஸ்ட்ரா 30 கிலோ இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். இந்த 30 கிலோ குறைக்க எவ்வளோ நாள் ஆகும்னா 1.5 வருஷம் டைம் ஆகும். அப்போ அந்த புரிதல் வேணும். ஐயோ நான் ஆரம்பித்தேன், எனக்கு உடனே குறைக்கணும், குறைக்கல, அதனால் நான் வந்து இதோ ஒருத்தர் சொன்னார் பாருங்க, டிமோட்டிவேஷன்லேயே ஏறுது. ஏன் லேட் நைட்டில் ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏன் லேட் நைட்டில் இன்ஸ்டாகிராம் நோண்டுறீங்க? உங்களுக்கு அப்போ தானே டைம் இருக்குது. The same way எனக்கு இப்போ தான் டைம் இருக்குது, பகலெல்லாம் ஒர்க் இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது, நான் வந்து ரொம்ப வருஷமாக நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிட்டதுனால என்னால் இந்த ரொட்டீன் இதை நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். 10 மணிக்கெல்லாம் படுத்துட்டு காலைல எழுந்திரிக்கிற மாதிரி ரொட்டீனை மாற்றணும்னு நினைக்கிறேன். பட் அது மாற முடியல. நான் கண்டினியூஸாக தூங்காமல் இருந்து கூட பார்த்துட்டேன். ஓகேவா? எனக்கு அந்த காலையில் 4 மணிக்கு தான் தூக்கம் வருது. அதுக்கு முன்னாடி தூங்கணும்னா இப்போ பில்ஸ் எடுத்து தான் தூங்கணும். அதனால் ரொட்டீனை நான் மாற்றி வச்சுருக்கேன். காலையில் ஒரு 3:30 4 மணிக்கு படுத்துட்டு எந்திரிக்கிறது 10:30 11 அந்த டைம் வச்சுருக்கேன். மற்றபடி வேண்டுதல்லாம் கிடையாது. நைட்டில் தான் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இந்த டைம் எனக்கு செட் ஆகிடுச்சு. அதனால் வந்து வெயிட்டை குறைக்கணும். டிமோட்டிவேட் ஆகுது. டிமோட்டிவேட் ஆனால் யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்களே, இருக்கீங்களா?
4 மணிக்கு தான் தூக்கம். ஷாப் இருக்குன்றீங்க, 4 மணிக்கு தான் தூக்கம். இது பாருங்கள், நான் நைட் ஷிஃப்ட் செஞ்சேன், ஓகேவா? எங்கள் வீட்லேயும் நைட் ஷிஃப்ட் செஞ்சாங்க, அது வேறு விஷயம். நீங்கள் ஏன் ஷாப் வச்சுருக்கேன்றீங்க, 4 மணிக்கு தான் தூக்கம் வருதுன்னா என்ன விஷயம்? ஃபோன் நோண்டுறீங்கன்னு அர்த்தம். நைட்டு எப்போ ஜிம்மு வருவீங்க, எப்போ ப்ரோ வீட்டுக்கு போவீங்க? ஹிட்மேன் அஸ்வின், நான் டெய்லியுமே நைட்டில் ஒர்க் அவுட் பண்ணுறேன். டெய்லி இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் தான் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் சிம்பிளாக சொல்லிட்டேனே, நான் எத்தனை மணிக்கு வரேன்றதெல்லாம் இல்லை. நான் 11 மணிக்கு உள்ளே வருவேன், 12 மணிக்கு, 4 மணிக்கு தூங்குவேன். ஸோ 10 மணிக்கு வரலாம், 8 மணிக்கு வரலாம், டைம் இருக்கிறப்ப ஏற்ற மாதிரி வருவேன். இந்த கொஸ்டினை தவிர வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க. ஓகே சார், உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேன். ஓகே, புரியுதுங்களா? நீங்கள் நான் பகலில் அப்போ எப்படி கடைக்கு போவீங்க? அப்போ எவ்வளோ டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க பாருங்கள். காலைல எந்திரிக்க அப்போ லேட் ஆகும். இப்போ டைம் இல்லை, கடை இருக்குதுன்னு சொன்னதெல்லாம் வந்து செகண்டரி. லைஃப் ஸ்டைல் ஹேபிட்டை மாற்றணும் நீங்கள். அப்போ மட்டும்தான் உங்களால் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். நீங்கள் நைட்டெல்லாம் முழிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹார்மோன் இன்பேலன்ஸாக தான் இருக்கும். ஹாய் அண்ணா, பிரியாணி வேணும் இருக்குது, கேட்ட உடனே டெலிவரி பண்ணப்படும். வேணுமா? இப்போ தான் ஆர்டர் போட்டேன். கடையில் சும்மா தான் இருப்பேன். சும்மா இருக்கும்ன்றது வேற. சிங்கிள் ஆர் மேரிடான்னா வெளியே எதுவுமே செய்ய மாட்டேன் சார், வேலை எதுவுமே செய்ய மாட்டேன். சி இங்கே பாருங்களேன், செய்ய மாட்டேன்றது இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறது தான். ஹாய் ஹாய் சுபித்ரா மேடம் பாருங்கள், இங்கே சுபித்ரான்னு வந்திருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே இதில் சுவிட்சர்லாண்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுவிட்சர்லாண்டு தானே? See, she is 52, okay. But எப்படி தெரியுமா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க? என் குரூப்பில் தான் இருக்காங்க. எவ்வளோ கேஜி குறைச்சிருக்காங்க, அவங்களோட நெக்ஸ்ட் டார்கெட்டை நோக்கி மூவ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. நான் ஏன் வெயிட்டு கெயின் ஆகுறேன்னு தெரியுது சார். எல்லாருமே வெயிட் ஆவாங்க, நீங்கன்னு இல்லை, எல்லாருமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும் ப்ராப்பராக. I did my work outs and done my walking, super. எல்லாருமே வந்து 25 வயசுக்கு மேலே மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா கிராஜுவலாக வெயிட் டென்மார்க், ஓகே, டென்மார்க்கில் இருக்காங்க, கிராஜுவலாக வெயிட் ஏற தான் செய்வாங்க. ஃபேஷியல் ஃபேட்டை எப்படி குறைக்கிறது டிப்ஸ் கொடுங்க. இந்த வெறுப்பேற்றுற வேலை தான் வேணாம். அதுக்கு ஃபேஸில் ஃபேட் இருக்கணும், உங்களுக்கு இல்லை. ஓகே, அதனால் நீங்கள் வந்து ஃபேஸ் ஃபேட்டை குறைக்கிறத பற்றி கேட்க வேணாம். ஏன் யாருதுல இது 10 ரூபா? எனக்கு 10 ரூபா கிடச்சிருக்கு.
ஸோ குறைக்கணும் அப்படின்னா ஹேபிட்டாக இதை பில்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 1 hour உங்களுக்குன்னு தனியாக ஒதுக்கணும் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. டைம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. டிப்ஸு சொல்ல மாட்டிங்களா? இப்போது செம்ம டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், ஈஸியாக இருக்கும். ஓகேவா? பிளேடு விற்கும் 3 ரூபா. வெட்டி எடுத்துட்டோம்னா ரெண்டு பக்கமும் இருக்க ஃபேட்டு தனியாக வந்துடும். Belly fat reduce tips. Belly fat reduce பண்ணுறதுக்கு வாக்கிங் போகணும், ஒர்க் அவுட் பண்ணணும், டயட் இருக்கணும். இதுதான் டிப்ஸு. இதை தவிர எந்த மேஜிக்கும் கிடையாது. ஓகேவா? பெல்லியை மட்டும் தனியாக குறைக்க முடியாது. உடம்புல எல்லா இடத்துலையும் ஃபேட் இருக்கும். அப்போ தான் பெல்லிலையும் ஃபேட் சேரும். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிற இடம் பெல்லி. இப்போ நீங்கள் ஷர்ட்டு போட்டு பார்க்கும்போது வயிறு மட்டும் வெளியில் தெரியுது அப்படின்றதுனால மற்ற இடத்துல கொழுப்பு இல்லைன்றது கிடையாது. எல்லா இடத்துலையும் கொழுப்பு இருக்கும். ஸோ எக்ஸசைஸ் பண்ணணும், டயட் இருந்து ப்ராப்பராக ஒரு ரொட்டீன் உள்ளே வந்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணலாம். ரெண்டாவது, குறைக்கணுன்றதுக்காக ஒரு 3 மாதம் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா திரும்ப அதிகமாகிடும். ஓகேவா? ஸோ லைஃப் லாங் ஃபாலோ பண்ணணும் விஷயத்தை. ஜோக்கா இல்லை ஜோக்கான்னு கேட்குறேன். வந்தேன்னு நீங்கள் ஜிம்லேயே தூக்கி போட்டுருவேன். என்னை தூக்குற அளவுக்கு வெயிட் ட்ரைனிங் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? ஆ சரி வாங்க, நேரில் வாங்க. பிரியாணி வேணுமா? சரி, வீட்டுக்கு ஓப்பனிங் கூப்பிடவே இல்லை. ப்ளீஸ் ப்ளஸ் சைஸு டிஷர்ட்டு எங்கே கிடைக்கும் மாஸ்டர்? ப்ளஸ் சைஸு T shirt எங்கே கிடைக்கும்? நானே கடை கடையாக தேடுவேன் குண்டாக இருக்கும்போது, கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். எங்கன்னா இம்போர்ட்டட் ஷாப் இருந்தால் கிடைக்கும். இப்போ ப்ளஸ்ஸுக்குன்னெலாம் நிறையா மால்லாம் வந்திருக்கு போல இருக்குது. மால்லலாம் ஷாப் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தேடுங்க, எனக்கு ஐடியா இல்லை. எங்கன்னா அந்த பச்சை புள்ளைய பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றீங்க, வயிறு வலிக்கும், பரவாயில்ல. ப்ரோ ஜிம்மு எப்போ தான் ப்ரோ ஸ்டார்டிங்லேயே ஜிம்முக்கு இப்போ தான் போகிறீங்க, ஸ்டார்டிங்லேயே வே எடுக்கலாம். ஜிம்முக்கு போனால் வே ப்ரோட்டீன் எடுக்கணும்னு யார் உங்களுக்கு சொன்னது? எனக்கு அதை சொல்லுங்கள் நான் ஃபஸ்ட்டு. இது என்ன இது? ஜிம்முக்கு போனால் வே ப்ரோட்டீன் எடுக்கணுமா? மாஸ்டர் கேலரி டெபிசிட்டில் இருக்கும்போது டெய்லியும் 6 ஹோல் எக் எடுக்கலாமா? அது என்ன கேலரி டெபிசிட்டில் இருக்கும்போது? எனக்கு புரியல. கேலரி டெபிசிட்டில் இல்லைன்னா அப்போ எடுக்கலாமா? ஆ இல்லை, எனக்கு சொல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் மேக்ரோஸ் ஃபாலோ பண்ணும்போது ஃபேட் லெவல் இருக்குல்ல, ஃபேட் லெவல் இப்போ உங்கள் டயட்டில் 20% ஃபேட்னா அந்த 20%க்குள்ளே கொண்டு வரணும். ஓகேவா? அதுக்கான வழியை தேடுங்க. இப்போ எல்லோவையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கீயும் போட்டு மற்ற ஃபுட்லலாம் வந்து நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா சர்ப்ளஸ். என்னோடய ஜிம்முக்கு தொலைஞ்சி போச்சு, ஜிம் கீ நீ தொலைஞ்சி போச்சு. ஸோ உங்களோட ஜிம் கீயை கொடுங்க, நான் காதில் போட்டுறேன்.
பெருசாக இருக்குமே, எவ்வளோ பெரிய கீ, பரவாயில்லையா? ஜிம் போனேன் 1 மந்த்து, பட் ரிசல்ட் வர மாட்டேங்குது. இதுக்கு நான் என்ன சொல்கிறது? Hi master, hi. ஜிம்முக்கு போனீங்க ரைட்டு. இப்போ நான் வரிசையாக கேட்குற கேள்விக்கு பதில் தெரியுமான்னு பாருங்கள். டயட் இருந்தீங்களா? அப்படி டயட் இருந்தீங்கன்னா என்ன டயட் இருந்தீங்க? ரெண்டாவது, ஒர்க் அவுட்டுன்னு உடனே போய் ஜிம்மில் என்ன பண்ணீங்க? ஒர்க் அவுட்னா கார்டியோ பண்ணீங்களா? வெயிட் ட்ரைனிங் பண்ணீங்களா? எவ்வளோ நேரம் பண்ணீங்க? அதை ட்ராக் பண்ணீங்களா? ஒரு மாதத்தில் ரிசல்ட் கேட்குறீங்க. முதல்ல மசில் பில்ட் பண்ண போனீங்கன்னா ஃபேட் லாஸ் பண்ண போனீங்களா? நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாதா? கீரை சாதம். மசில் சீக்கிரம் க்ரோத் ஆக என்ன பண்ணலாம்? ஒர்க் அவுட் பண்ணணும் பிரதர். ஒர்க் அவுட் பண்ணால் தான் மசில் க்ரோ ஆகும். மசிலை டேமேஜ் பண்ணணும். அகெயின் அதுக்கு தேவையான ப்ரோட்டீன் கொடுக்கணும், ஃபைபர் கொடுக்கணும். இப்போ மசிலை ஹெவியாக லிஃப்ட் பண்ணோன்னா என்ன பண்ணணும்? காம்பவுண்ட் மூவ்மெண்ட் ஒர்க் அவுட்டாக பண்ணணும். ஹெவியாக லிஃப்ட் பண்ணால் தான் மசில் வேகமாக பில்ட் ஆகும். அதுக்குன்னு உடனே நாளைக்கு போயிட்டு இப்போ 5 கிலோ தூக்கிட்டு இருக்க நீங்கள் 15 கிலோ தூக்கக்கூடாது. இமானுவேல் எஸ், கிராஜுவலாக ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். எல்லாம் சாப்பிட்டாச்சா? ஐடி ஃபேட் குறைக்க எதனா சொல்லுவா, எதனாலும் இல்லை. Same diet, cardio, work out ஒரு ரொட்டீனில் ரெகுலராக பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக குறையும். டயட்டில் வந்து ட்ராக் பண்ணணும். அடுத்த லெவல் ஜிம் ஜாயின் பண்ணியாச்சா? இமானுவேல் நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட் என்ன பிளான்? ஆகஸ்ட் 1. ஓகே, இன்னும் ஒரு 3 நாள் இருக்குது. பட் அது வரைக்கும் இப்போ ஒர்க் அவுட்லாம் கரெக்டாக போதா? கேப் விட்டிங்கன்னா ஏறிடும். 72ன்றது பையன் 78க்கு வந்துடும். அண்ணா
வண்டி சாவி கொடுத்தாங்க.
கட்டிங்க என்னது கட்டிங்னா புரியல. இதுக்கப்புறம் கட் பண்ண போறீங்களா? எது வாய்ப்பு இல்லைன்றீங்க? மசில் வேகமாக வளரன்றதில்ல. உங்களுக்கு நல்ல மசில் வளரணும்னா first next weight training master. Okay, lift பண்ணும், காம்பவுண்ட் மூவ்மெண்ட் போட்டால் தான் உங்களுக்கு நல்ல டேமேஜ் ஆகும். ஃபஸ்ட்டு இப்போ இந்த வேகமான்றதை விட்டு எக்ஸசைஸை கற்றுக்கணுன்றதில் பாருங்கள். ஓகே, மெயின்டைன் பண்ணுங்கள். சுகர் கிரேவிங்ஸ்க்கு நேச்சுரல் சுகர் எடுத்துங்க. Like fruits, fibre rich, protein ரிச்சாக சாப்பிட்டீங்கன்னா பசிக்காது. இது மாதிரி நைட்டு கூட பார்க்காம நைட்டில் ரைஸ் தானே சாப்பிட்றேன், சிக்கன். ஜி எஃபெக்டிவான டயட்னா என்ன? டயட்டுக்கு பேர் தான் வேறு வேறு, இங்கெல்லாம் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், லைஃப் லாங் ஃபாலோ பண்ண போகிறது என்னது? ஒரு பேலன்ஸ்டான டயட்டு. அப்போ டயட்டை ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும்? டயட்னா என்ன? இப்போ டயட் பேர் நான் பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்லிட்டேன். போய் அந்த பேலன்ஸ் டயட் எப்படி இருக்குது? What is balance diet? அதுதான் எஃபெக்டிவாக இருக்கும். ஒரே வெயிட்டை மெயின்டைன் ஆகுது. நீங்கள் ஒரே விஷயத்தை பண்ணால் மெயின்டைன் தான் ஆகும். டயட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும், என்டியூரன்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். ட்ராக் பண்ணுறீங்களா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத? இப்போ சிம்பிள், 2 மாதமாக பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் என்ன இம்ப்ரூவ்மெண்ட்? உங்கள் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், டயட்டாக இருக்கட்டும், என்ன இம்ப்ரூவ் பண்ணீங்க, என்ன சேஞ்ச் பண்ணீங்க? அதை விட இது பெட்டராக இருக்கணும் இல்லையா? அப்போ என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணீங்க? சேஞ்ச் பண்ணால் தான் ப்ராக்ரஸ் பார்க்க முடியும். நான் 3 கிலோமீட்டர் வாக்கிங் போவேன் ரெகுலராக, அதே தான் பண்ணிகிட்டு இருக்கேன். குறையிலனா மெயின்டெனன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அடுத்த லெவலுக்கு போகணும். சென்னையில் வாங்கினா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து குழம்பும் கம்மியாக ஊற்றிருக்கான், சிக்கனும் கம்மியாக வச்சுருக்கான். பாவி பையன், குழம்பே இல்லை.
வெயிட்டை குறைக்கணும்னா திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, டயட்டை பற்றின நாலேஜை லேர்ன் பண்ணாமல் நீங்கள் டெம்ப்ரவரியாக குறைச்சிங்கன்னா திரும்ப வெயிட் ஏறிடும். லைஃப் லாங் குண்டாக தான் இருக்கணும். குறைச்சா அங்கேயே நிற்காது. அப்போ ஃபுட்டை பற்றின ஒரு அவேர்னஸ் வேணும், நாலேஜ் வேணும். ஓகே, இப்போ நான் அந்த ஃபுட்டு போட்டேன். இந்த பவுல் எவ்வளோ இருக்கும்? இதில் 200லேருந்து 250 கிராம் ரைஸ் இருக்கும். ஓகேவா?